ஏ மங்கம்மா, உனக்கு என்னடி பிரச்சனை? காலையில இவ்ளோ டீப்பா யோசிச்சுட்டு இருக்க?
ஏய், நம்ம ஊர்ல குமாரண்ணா இருந்தார்ல, இறந்துட்டாரே போன மாசம். நான் கூட சாவுக்கு போயிட்டு வந்தனே.
அடாமா,
அவங்க பசங்க உனக்கு தான் சொத்து எனக்கு தான் சொத்துன்னு ஒரே பிரச்சனையாண்டி.
சரி அவங்க அடிச்சுக்கிட்ட உனக்கு என்னடி பிரச்சனை இப்போ? உனக்கு என்ன இவ்ளோ ஆர்வம்?
ஐயோ, இன்னைக்கு காலையில பஞ்சாயத்து வச்சிருக்காங்கடி. ஆத்தா பஞ்சாயத்துக்கு போயிருக்கு. சொத்து யாருக்கு போகும்னு தெரியலையே.
இதே மாதிரி ஒரு பஞ்சாயத்தை நானும் போன்ல படிச்சேன். ஆனா அது சைனால நடந்திருக்கு.
சைனாலேயே இதே பிரச்சனை தானா?
அட ஆமாண்டி, சைனால இப்படிதான் அப்பா செத்ததுக்கு அப்புறம் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சொத்துக்காக போய் கோர்ட்ல நின்னுட்டாங்க தெரியுமா?
ஏய், இதுக்கு எதுக்குடி கோர்ட்டுக்கு போனாங்க? ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ஷேர் தானே வரும், பிரிச்சு எடுத்துட்டு போக வேண்டியதானே?
ஏய், மொத்தம் மூன்றரை கோடி ரூபாய் சொத்து, யாரு எவ்வளவு எடுத்துக்கணும்னு தெரியாம தான் அண்ணனும் தங்கச்சியும் அடிச்சுக்கிட்டு செத்துருக்காங்க. கடைசியில கோர்ட்டுக்கு போனா அங்க என்ன பண்ணிருக்காங்க, மொத்த சொத்தையும் பையனுக்கு கொடுத்துட்டு அறுபத்தி ஆறு லட்சம் மட்டும் பொண்ணுக்கு கொடுங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
இது சரியில்லையே மாயா, அந்த பையனுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சொத்து கொடுத்தாங்க?
அங்கதாண்டி ட்விஸ்டே. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருமே அவருடைய சொந்த பசங்களே கிடையாது, ரெண்டு பேருமே அவர் தத்தெடுத்து தான் வளர்த்திருக்காரு. ஆனா கடைசி காலத்துல அந்த பையன் தான் அவங்க அப்பாவை ரொம்ப நாளா பாத்துட்டு இருந்திருக்கான். அதனாலதான் கோர்ட் இப்படி ஒரு முடிவே சொல்லியிருக்கு.
ஏய், இந்த பையன் கடைசி காலத்துல அவங்க அப்பாவை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கான் போலடி, அதனாலதான் இவனுக்கு நிறைய சொத்து கொடுக்கணும்னு கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்கு.
அதான் விஷயம். இப்பயாவது புரியுதா உனக்கு?
ஏய், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிச்சு. ஆனா குமாரண்ண பிரச்சனைக்கு என்ன முடிவுனே தெரியலையே. நான் போய் ஆத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஏய் ஒரு நிமிஷம் நில்லடி, இவ திருந்தவே மாட்டா.